கொடைக்கானல் ட்ரிப் சென்றுள்ள முதலமைச்சர் MK Stalin அங்கு வைத்து முக்கியமான லிஸ்ட் ஒன்றை தயார் செய்து வருகிறார். தேர்தல் வேலைகள் முடிந்தாலும் ரிலாக்ஸாக இருக்க முடியாமல் திமுகவினர் பயத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாடு, புதுச்சேரி சேர்த்து 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என திமுக இலக்கு வைத்துள்ளது. தமிழ்நாட்டில் 4 முனை போட்டி நிலவிய நிலையில் திமுகவினர் களத்தில் பம்பரமாக சுழன்று வேலை செய்ய வேண்டும் என முதலமைச்சரும் திமுக தலைவருமான MK Stalin உத்தரவிட்டார். சில தொகுதிகளில் கூட்டணி கட்சியினருக்கு திமுகவினர் சரிவர ஒத்துழைப்பு கொடுக்காமல் பணிகளில் தொய்வு இருப்பதாக தெரிய வந்ததுமே திமுகவினரிடம் கரார் காட்டினார் ஸ்டாலின். தேர்தல் தொடர்பாக உளவுத்துறை ரிப்போர்ட்டும் ஸ்டாலினின் கைக்கு சென்றுள்ளது. எந்தெந்த தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இழுபறியில் இருக்கிறது, சிறப்பாக செயல்படாத அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் யார் என்று ஸ்டாலினுக்கு முழு தகவலும் சென்றுள்ளது. கோவையில் அமைச்சர் TRB ராஜா சிறப்பாக செயல்பட்டதாக ஸ்டாலினிடம் சொல்லியுள்ளனர். தென் தமிழ்நாட்டில் நாடார்கள் ஆதரவு குறைவாக இருப்பதாகவும் அடுத்த முறை அதனை சரிக்கட்டும் வகையில் வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்றும் ஸ்டாலினிடம் ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. தீவிர பரப்புரையில் இருந்த ஸ்டாலின் தேர்தல் முடிந்த நிலையில் ஓய்வுக்காக 5 நாட்கள் பயணமாக கொடைக்கானலுக்கு குடும்பத்தினருடன் சென்றுள்ளார். தேர்தல் முடிந்த நிலையில் திமுக அமைச்சர்கள், வேட்பாளர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் என பலரையும் சந்தித்தார் ஸ்டாலின். தேர்தலுக்கு பிறகும் ஓய்வில்லாமல் இருந்த நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் அறிவுறுத்தலின் பேரில் தற்போது கொடைக்கானலுக்கு சென்றுள்ளார் ஸ்டாலின். ஓய்வுக்காக சென்றாலும் அங்கு வைத்து லிஸ்ட் ஒன்றை ஸ்டாலின் தயார் செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. சிறப்பாக செயலாற்றிய அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மோசமாக செயலாற்றிய அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் யார் என்ற லிஸ்டை தயாராக வைத்திருக்கிறாராம். சிறப்பாக செயலாற்றியவர்களுக்கு ப்ரமோஷன் ரெடியாக இருப்பதாக சொல்கின்றனர் அறிவாலய வட்டாரத்தினர். அதேபோல் மோசமாக செயலாற்றியவர்களிடம் பதவியை பறிக்க ஸ்டாலின் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஓய்வெடுக்க சென்றாலும் இந்த லிஸ்டில் ஸ்டாலின் கவனம் செலுத்தி வருகிறாராம். முதல்வர் ஸ்டாலின் கொடைக்கானல் பயணம் சென்றாலும் யாருடைய பதவி பறிபோக போகிறது என தெரியவில்லையே என திமுகவினர் பீதியில் இருப்பதாக கூறப்படுகிறது.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.